நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியா வந்துக்கிட்டு இருந்த ஒரு கார்கோ வெசலை இந்தியாவோட எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனை விட்டு வெறும் 20 நாட்டிக்கல் மைல் வெளியே வச்சு ட்ரோன் அட்டாக் மூலமாக தாக்குறாங்க அப்படின்னு. இந்த தாக்குதலுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் நேவி இன்னைக்கு INS Imphal அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய வார்ஷிப்பை இண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த இண்டக்ஷன் செரிமோனியில் டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கட்டும், இந்தியன் நேவி அஃபீஷியல்ஸாக இருக்கட்டும், ஒரு ஸ்டேட்மெண்ட், ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது என்னன்னா, இந்த அட்டாக்கை பண்ணவங்கள நாங்கள் கண்டிப்பாக சும்மா விட மாட்டோம், இதுக்கான பதிலடி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட். அண்ட் அதோட நிறுத்திக்காம இந்த குறிப்பிட்ட ரீஜியனை பாதுகாக்கிறதுக்கு, இது மாதிரி இதுக்கு மேலே இந்த ட்ரோன் அட்டாக்கும் நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்தியன் நேவியோட 3 ஸ்டேட் ஆஃப் the art டெஸ்ட்ராயர்ஸை நம்ம கொண்டு போய் நிறுத்த போகிறோம். INS Kolkata, INS Cochin and INS Mormugao. இப்போ இந்த போர்க்கப்பல்களாக இருக்கட்டும், நம்மளோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது? அந்த பகுதியில் நடந்த இந்த அட்டாக்னால இந்தியாவுக்கு எவ்வளோ தூரம் பாதிப்பு ஏற்படும்? இன்னைக்கு நீங்களும் நானும் இந்தியாவில் ஏதாவது ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருளோட விலை வரைக்கும் இந்த குறிப்பிட்ட ட்ரோன் அட்டாக் வந்து அஃபெக்ட் பண்ண போகுது. அது எப்படின்றதையும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் சைனீஸ் நேவி வெசல்ஸ் போன மாதம் ஒரு மிச்சன் நேவி கப்பல் ஆபத்தில் இருந்தப்ப அது எழுப்பின SOS காலை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெஸ்பாண்ட் பண்ணாமல் அதை தவிர்த்திருக்காங்க. இதையும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல இந்த ட்ரோன் அட்டாக்கை பற்றி ஒரு சின்ன அப்டேட் பார்த்துருவோம். இந்த ட்ரோன் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது லான்ச் பண்ணது ஈரான், ஈரான் தான் லான்ச் பண்ணாங்க, நாங்கள் ட்ராக் பண்ணோம், அவங்களால தான் இந்த அட்டாக் நடந்துச்சுன்னு சொல்லி அமெரிக்கன்ஸ் சொன்னாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அமெரிக்கன் சொல்கிறதெல்லாம் நம்பாமல் இந்த கப்பலை, அதாவது இது மங்களூருக்கு போக வேண்டியது, ஆனால் மங்களூருக்கு போக விடாமல் மும்பை கொண்டு வந்து இந்தியன் நேவியோட எக்ஸ்ப்ளோசிவ் ஆர்டினன்ஸ் டீம் இருப்பாங்க, அந்த டீமை கொண்டு வந்து இது என்ன மாதிரியான எக்ஸ்ப்ளோசிவ் இருக்குது அண்டு இந்த செதறின பாகங்கள் வச்சு இது என்ன மாதிரியான அட்டாக்காக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு கம்ப்ளீட்டான ரிப்போர்ட் கேட்டோம். அந்த ரிப்போர்ட் வந்து சமீபத்தில் நமக்கு வந்துச்சு. அந்த ரிப்போர்ட்டின் படி தெளிவாக மென்ஷன் ஆயிருக்கு இது ஒரு ட்ரோன் அட்டாக் அப்படின்னு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ட்ரோனை லான்ச் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான பிளாட்ஃபார்மை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத நம்ம Research பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ட்ரோன் வந்து லாங் ரேஞ்ச் ட்ரோனாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே சுற்றி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாட்டில் இருந்து இதை லான்ச் பண்ணியிருப்பாங்க. பட் இது ஒருவேளை ஷார்ட் ரேஞ்ச் ட்ரோனாக இருந்துச்சு அப்படின்னா கண்ட்ரீஸ்லேருந்து அஃப்கோர்ஸ் லான்ச் பண்ணியிருக்க முடியாது, ஒரு கப்பல்ல இருந்து மட்டும்தான் லான்ச் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு இந்தியன் நேவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒரு ஷார்ட் ரேஞ்ச் ட்ரோனாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, ஸோ கப்பல் மூலமாக லான்ச் பண்ணியிருப்பாங்கன்ற அந்த கன்சிடரேஷனை கருத்தில் கொண்டு இப்போதைக்கு இந்தியன் நேவி வார்ஷிப் வந்து அந்த முழு கடற்பகுதியில் ஏதாவது ஒரு கப்பல் சந்தேகத்தின் அடிப்படையில் இருக்குது அப்படின்னா அந்த கப்பலில் இறங்கி சர்ச் பண்ண போகிறதா இந்தியன் நேவியோட அஃபிஷியல் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காரு. அண்ட் அது மட்டும் கிடையாது, இந்த குறிப்பிட்ட அட்டாக்குனால நமக்கு எவ்வளோ தூரம் பாதிப்பு ஏற்படும்ன்றதையும் அவர் அந்த ப்ரெஸ் மீட்டில் ரொம்ப நீட்டாக சொல்லியிருப்பார். அது என்னென்னா, ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி யூகே பேஸ்டு. இந்த யூகே பேஸ்டு இன்சூரன்ஸ் கம்பெனி உலகத்தில் எந்தெந்த மூலையில் என்னென்ன மாதிரி அட்டாக்ஸ் நடக்குது அப்படின்றத கருத்தில் வச்சு கப்பல்களுக்கான இன்சூரன்ஸ் ரேட்டையும் கார்கோவை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிற அந்த ஃபீஸையும் அதிகப்படுத்துவாங்க. ஸோ இன்சூரன்ஸ் ரேட்டையும் இந்த ஃபீஸையும் இந்தியாவோட எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனுக்கு பக்கத்தில் ஆப்ரேட் ஆகிற கப்பல்களுக்கு சப்போஸ் அதிகப்படுத்திட்டாங்க இந்த ஒரு அட்டாக்கை வச்சு அப்படின்னா, இந்தியா வரக்கூடிய அந்த எல்லா கப்பலும் அந்த கார்கோவை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான ஃபீஸை வந்து அதிகமாக கேட்பாங்க. இது நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸையும் பாதிக்கும், இம்போர்ட்டையும் பாதிக்கும். ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துலையும் அடி நமக்கு. இம்போர்ட்டும் நம்ம அதிகமாக காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பங்களாதேஷ் வந்து கம்மியாக காசு கொடுத்து வாங்குவாங்க, நம்ம அதிகமாக காசு கொடுத்து வாங்குவோம். அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற பொருளுக்கும் நம்மளோட கஸ்டமர் வந்து அதிகமாக காசு கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணுறப்ப நம்ம அதிக விலையில் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட சீப்பாக பண்ணுறவங்க நம்மளோட மார்க்கெட்டை ஃபில் பண்ணிடுவாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. இந்த செயின் ரியாக்ஷனை தவிர்க்கிறதுக்கு நம்ம அந்த இடத்துல ஒரு அஷூரன்ஸ் ஒன்று கொடுக்கணும். அதாவது இது டோட்டலாக இந்தியன் நேவியோட கண்ட்ரோலில் இருக்குது, இந்த மாதிரியான ட்ரோன் அட்டாக் இனிமேல் நடக்காது அப்படின்றத நம்ம அஷ்யூர் பண்ணணும். அப்படி அஷ்யூர் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல பேட்ரோலிங்கை அதிகப்படுத்தணும். இந்தியன் நேவியோட வார்ஷிப்ஸாக இருக்கட்டும், இந்த வார்ஷிப் வந்து பேட்ரோலில் ஈடுபடாது அஃப்கோர்ஸ். இந்த வார்ஷிப்பை தவிர டானியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏர்கிராஃப்ட்ஸ் இருக்குது. இந்த ஏர்கிராஃப்ட் பேட்ரோலிங்கில் ஈடுபடும். அண்ட் சின்ன சின்ன கப்பல்கள், கோஸ்ட் கார்டு கப்பல்கள் தான் பேட்ரோலிங்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். சப்போஸ் ஏதாவது ஒரு கப்பல் தாக்கப்படுது அப்படின்னா அந்த கப்பலை முதல்ல நெருங்கக்கூடியது அங்கே சரௌண்டிங்கில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பல் நெருங்கும். அது இந்த வார்ஷிப்பாக தான் இருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஸோ இந்த வார்ஷிப் வந்து டேரெக்டாக கப்பல்களுக்கு பேட்ரோலோ இல்லை வந்து எஸ்கார்ட்டோ இல்லை வந்து அந்த கப்பலை காப்பாற்றுறதுக்கு அட்டாக்கோ பண்ணாது. ஆனால் அதுக்கு மாறாக சின்ன சின்ன கப்பல்கள் இருக்கும், ஏர்கிராஃப்ட்ஸ் இருக்கும், அதுதான் இந்த வேலையை பண்ணும். இப்போ இந்த வார்ஷிப் வந்து எதுக்கு? அப்போ இந்த சின்ன கப்பல்களே போதும்ல, கோஸ்ட் கார்ட் ஷிப் போதும், டார்னியர் ஏர்கிராஃப்ட் போதும், ஹெலிகாப்டர்ஸ் போதும்ல, எதுக்கு வந்து இவ்வளோ பெரிய வார்ஷிப்பை நம்ம நிறுத்துகிறோம் அப்படின்னா, சப்போஸ் இந்த டார்னியர் ஏர்கிராஃப்டையோ இல்லை அந்த கோஸ்ட் கார்டு கப்பலையோ யாராவது த்ரெட்டன் பண்ணாங்க அப்படின்னா அந்த த்ரெட்டன் பண்ணக்கூடிய நபர்களை ஜலத்தே நாங்கள் சமாதியாக்கிடுவோம் அப்படின்னு உணர்த்துற விதமாக ஒரு டிட்டரன்ஸ் டூலாக நம்ம பயன்படுத்தக்கூடியது தான் இந்த வார்ஷிப்ஸ். ஸோ அதுபடி இப்போதைக்கு நம்ம பண்ணக்கூடிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரோன் ஒருவேளை ஷார்ட் ரேஞ்ச் ட்ரோனாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கப்பல்ல இருந்து தான் இதை லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃப்யூச்சரில் எந்த கப்பல்ல இருந்தும் ட்ரோன் லான்ச் இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா கப்பல்களை நம்ம ட்ராக் பண்ணணும். சந்தேகம் வரும் கப்பல்களை நம்ம போட் பண்ணி சர்ச் பண்ணி ஆகணும். ஸோ அந்த வேலையை இந்தியன் நேவி ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட ட்ரோன் அட்டாக்குக்கு இப்போ வரைக்கும் யாருமே பொறுப்பேற்றுக்கலை. ஈரான் பண்ணுன்னு சொல்லலை, ஹவுத்தி நாங்கள் தான் பண்ணோன்னு சொல்லலை, பாகிஸ்தான் சொல்லலை, அங்கே பக்கத்தில் இருக்க எந்த ஒரு நாடும் எந்த ஒரு அமைப்பும் பொறுப்பு ஏற்றுக்கவே இல்லை. ஸோ இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்புது. யாராவது பொறுப்பேற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான பதிலடியை நம்மளால் கொடுக்க முடியும். அப்படி யாருமே பொறுப்பேற்றுக்கலை அப்படின்றப்ப நம்ம இதுக்கு எதிராக ஏதாவது ஒரு ஆக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான ப்ராப்பரான எவிடன்ஸை கேதர் பண்ணி பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் let's take, இப்போ அமெரிக்கன்ஸ் என்ன சொல்கிறாங்க, ஈரான் தான் இதை பண்ணியிருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கன்ஸ் பேச்சை கேட்டுட்டு நம்ம ஈரானுக்கு எதிராக ஏதாவது பண்ணோம் அப்படின்னா, அதாவது ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லாமல் பண்ணோம் அப்படின்னா அது ஃப்யூச்சரில் நம்மளோட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை பாதிக்கும். ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கன்ஸுக்கு இதுதான் வேணும், அதனால தான் வேணும்னே ஈரானுக்கு மேலே பழிய போடுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் அதே சமயம் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் பாதிக்குன்ற காரணத்தை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு அட்டாக்கை உண்மையிலேயே ஈரான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம சும்மா வேடிக்கை பார்க்க முடியாது. அதுக்கான பதிலடியை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அது எய்தர் டிப்ளமேட்டிக்கல் வழியாக இருக்கும், இல்லை அப்படின்னா ஒரு வார்ஷிப் அனுப்பி இதுக்கான ஒரு பதிலடியை நம்ம கொடுப்போம். ஐ மீன் நம்ம டேரெக்டாக அதுக்குன்னு வாருக்கெலாம் போக மாட்டோம் எந்த கண்ட்ரியோட இந்த அட்டாக்குக்கெலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு பதிலடி வந்து டிப்ளமேட்டிக்கலாவோ இல்லைனா வேறு ஏதாவது ஒரு முறையிலையோ நம்ம கொடுத்து தான் ஆகணும். நம்ம வந்து வேடிக்கைலாம் பார்க்க முடியாது. ஸோ அப்படி ஒரு டிப்ளமேட்டிக் ரிவெஞ்சையோ இல்லை ஒரு பதிலடியையோ நம்ம கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சைடு ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்கணும். இந்த எவிடன்ஸ் வந்து நம்மளே கேதர் பண்ணியிருக்கணும். 100% இதுதான், இவங்க தான் லான்ச் பண்ணியிருக்கணும், இந்த ட்ரோனை வச்சு இந்த இடத்துல இருந்து தான் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம சைடில் நம்ம Research பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணாத வரைக்கும் மித்த கண்ட்ரி சொல்கிற ரிப்போர்ட்டை வச்சு நம்ம எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது. ஸோ அதை தான் இந்தியன் நேவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் ஃப்யூச்சரில். இப்போ வரைக்கும் வந்து இதை யார் பண்ணியிருக்கான்னு சொல்லி நமக்கு தெரியல. இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த கண்ட்ரியை பற்றி நம்ம வீடியோ பேசுவோம். அண்ட் இன்னொரு பக்கம் சீனர்கள் வந்து ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. கல்ஃப் ஆஃப் ஏடன் பகுதியிலையும் சரி, ரெட் சீலையும் சரி, அவங்க ஆன்டி பைரசி ரோலில் பல ஆண்டுகளாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆன்டி பைரசியை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்துக்குள்ளே வரக்கூடிய எல்லா நாடுகளும் அவங்களோட வார்ஷிப்ஸை முக்கியமான சில ட்ரேடிங் ரூட்டில் இருக்கக்கூடிய பைரசி அட்டாக்ஸை நடக்க விடாமல் பார்த்துக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க பேட்ரோலிங்க்கு. இந்த லா படி எந்த வார்ஷிப்பும் இன்டிஸ்கிரிமினேட்டிவாக, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார்கோ ஷிப் வந்து உதவி கேட்குறாங்க அப்படின்னா அந்த கார்கோ ஷிப் வந்து எந்த நாட்டில் இருந்து வருது, அது உனக்கு எதிரி நாடா இல்லையான்னு சொல்லிலாம் பார்க்கக்கூடாது. அது ஒரு கார்கோ ஷிப், அது ஒரு சிவிலியன் மெர்ச்சன்ட் ஷிப்பு. இந்த ஷிப்பை காப்பாற்றுறதுக்கு இந்த கப்பல் ரெஸ்பாண்ட் பண்ணியே ஆகணும். அந்த ரெஸ்பாண்டை பண்ணுறதுனால தான் அந்த கப்பலை இந்த ட்ரீட்டி போட்டு அந்த குறிப்பிட்ட கடல் பகுதியில் நிறுத்தி வச்சுருக்காங்க உலக நாடுகள் எல்லாரும் சேர்ந்து. ஸோ அதுபடி சீனர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 3 வார்ஷிப்பை நாங்கள் இந்த ரெட் சீ பகுதியில் நிறுத்தி வச்சுருக்கோம், அங்கே ரெட் சீல நடக்கக்கூடிய பைரட் அட்டாக் எல்லாத்தையுமே நாங்கள் ப்ரிவென்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பேட்ரோலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பேட்ரோலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கப்ப இந்த 3 வார்ஷிப்புக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கார்கோ ஷிப்பு ரொம்பவே பக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். அந்த கப்பல் வந்து ஒரு SOS signal அனுப்புது, ஒரு பைரட் அட்டாக் ஒன்று நடந்ததுனால. இப்போ இந்த பைரட் அட்டாக்கை இந்த வார்ஷிப்பு காப்பாற்றணுமா இல்லையா? ஆனால் இந்த SOS சிக்னலை அவங்க இக்னோர் பண்ணிட்டாங்க. இந்த கப்பல் ஒரு லைபீரியன் ஃபிளாக்டு டேங்கரு, இதோட பேர் சென்ட்ரல் பார்க்கு. இந்த கப்பல் அனுப்பின SOS signal, அதுவும் வந்து இதை ஹவுத்திஸ் பண்ண அட்டாக்குக்கெலாம் SOS அனுப்பலை, பைரட்ஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக இப்போ அந்த ரெட் சீ பகுதியிலையும் சரி, கல்ஃப் ஆஃப் ஏடன்லேயும் சரி, அதிகமாக பைரசி அட்டாக் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பைரேட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹவுத்திஸோட இந்த அட்டாக்கை பயன்படுத்தி கண்ணா பின்னான்னு மிர்ச்சன்ட் நேவி ஷிப்ஸ் மேலே அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நம்மளோட இந்தியன் நேவி ஆஃபீஸர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த ஹவுத்தி பிரச்சனைக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு மேபி 2 இல்லைனா மேக்ஸிமம் 3 அட்டாக் தான் நடக்கும். ஆனால் இந்த ஹவுத்திஸ் பிரச்சனைக்கு அப்புறமா ஒரே மாதத்தில் 50 அட்டாக்கை ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோ தூரம், இது எத்தனை டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த பைரசி அட்டாக்கை வந்து சமாளிக்கணும் அப்படின்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளோட கப்பல்களும் ஒன்றா வேலை செஞ்சாகணும். அப்படி ஒன்றா வேலை செய்கிறேன்னு அக்ரி பண்ணி தான் சைனீஸ் அவங்களோட வார்ஷிப் அங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த வேலையை அவங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கரெக்டானு நம்ம சொல்ல முடியாது, அந்த வேலையை அவங்க பண்ணலை. ஸோ இந்த தருணத்தில் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சைனீஸ் நேவியை, ஒன்று சைனீஸ் நேவி வேணும்னே இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கணும், இன்னொன்று சைனீஸ் நேவி இன்கேப்பபிளாக இருக்கணும் ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு. இந்த ரெண்டு விஷயம் தான் இருக்கணும். ஸோ இதுபடி சைனீஸ் நேவி வந்து ஒரு ப்ரொஃபஷனலான நேவியே கிடையாது. ரெண்டில் எந்த ரீசனாக இருந்தாலும் சைனீஸ் நேவி வந்து ஒரு ப்ரொஃபஷனலான நேவி கிடையாது அப்படின்றத இந்த ஒரு எக்ஸாம்பிளை வச்சு உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் பென்டகான் கூட இது விஷயமா ஒரு கமெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க போன மாதம். நாங்கள் தான் கடைசியில் போய் அந்த கப்பலை காப்பாற்றணும், ஆனால் அந்த கப்பலுக்கு பக்கத்துலேயே இருந்த சைனீஸ் நேவி வந்து வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி பென்டகானே ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த கான்ஃப்ளிக்ட் எப்படி போகுது, அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த ட்ரோன் அட்டாக்குக்கு யாருமே பொறுப்பேற்றுக்கலை. மற்றும் இந்த ட்ரோன் அட்டாக் நடந்த பகுதி நம்மளோட எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனை விட்டு 20 நாட்டிகல் மைல் தான் வெளியே இருந்துச்சு. இவ்வளோ தூரம் பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க அட்டாக் பண்ணுற வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ இதுக்கான ஒரு ஸ்ட்ராங் ரெஸ்பான்ஸை நேவி சைட்லேருந்து நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி நம்மளோட இந்தியன் நேவி அஃபிஷியலும் ஒரு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. அண்ட் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் விடுறதா தெரியல. ஸோ இது எப்படி போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தையும் உருவாக்கும். நன்றி, வணக்கம்.